அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை வருதா? கணவன் மனைவி சரியாக பேசிக்க மாட்டேங்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறத உங்கள் கணவர் சரியாக கேட்க மாட்டேங்கிறாரா? அல்லது உங்கள் மனைவி சரியாக கேட்க மாட்டேங்கிறாங்களா? சதா கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதமாக வீட்டில் இருக்கா? நான் சொல்கிற தீபத்தை 17ஆம் தேதி 17/11/2024 கார்த்திகை 2 ஞாயிற்றுக்கிழமை 1 மணி நேரம் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். செய்து பாருங்கள். அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றலாம். சாமி, எங்களுக்குள்ள எந்த சண்டையுமே இல்லை, நாங்கள் நல்லா ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்ற அற்புதமான ஆனந்தத்தில் வாழ்கிறவங்களும் இந்த தீபத்தை ஏற்றினால் இன்னும் கூடுதலாக பாசமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும், நம்பிக்கையோடு செஞ்சா. சரிங்களா? எப்படி தீபம் ஏற்றுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக 2025ஆம் வருடம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளையும் தீர்க்க ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். பணவசிய பயிற்சி 2025. இந்த குழு 2025ஆம் வருடம் முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு மாசமும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதம் நீங்கள் பின்பற்ற வேண்டிய 21 சூட்சமங்களை இந்த குழுவில் நான் சொல்லித்தர போகிறேன். ஒவ்வொரு மாசமும் 21 சூட்சமம், 12 மாசமும். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். இது ஒரு வாட்ஸ்அப் குழு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 17ஆம் தேதி காலையில் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீபம் எரிய வேண்டும். அல்லது மதியம் 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள. நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலையில் 8 to 9, மதியம் 3 to 4, இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. 1 மணி நேரம் முழுசாக இந்த தீபம் எரியணும். இந்த ரெண்டு நேரமும் புதன் ஹோரை, கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை புதன் ஹோரையில் முழுமையாக தீபம். என்ன தீபம்? நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம், நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த இடத்துல ஒரு தகவல், நமது ஆனந்த ஒளி ட்ரேடர் சார்பாக நம்ம ஆனந்த ஒளி தீப எண்ணெய்னு ஒரு எண்ணெய் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய மூலிகைகளை சேர்த்து இந்த எண்ணெய் தயார் பண்ணியிருக்கோம். மிக குறைஞ்ச விலையில கொடுக்குறோம். இந்த எண்ணெய் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த எண்ணெய் கொண்டு உங்கள் வீட்டில் தினமும் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அவ்வளோ அற்புதமான தெய்வீக நறுமணமும் தெய்வீக அருளும் முழுமையாக உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? சரி, நம்ம தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு பார்க்கலாங்களா? 17ஆம் தேதி நான் சொன்ன நேரத்தில் ஒரு சிறிய தட்டில் துளசி இலைகளை பரப்பி அதற்கு மேலே விளக்கு வைக்கலாம். சாமி, துளசி இலை எனக்கு கிடைக்கல அப்படின்னா மஞ்சத்தூள் பரப்பி அதுக்கு மேலே ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்தின் சுடரை பார்த்து வணங்கிவிட்டு உங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. அந்த தீபம் 1 மணி நேரம் முழுசாக எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 மணி நேரம் எரிந்த பிறகு அந்த தீபத்தை குளிர வைத்து விளக்கை எங்கே வைக்கணுமோ அங்கே எடுத்து வச்சிருங்க. அந்த மஞ்சளை பயன்படுத்திக்கோங்க. அல்லது துளசி இலையை இருந்தால் அந்த துளசி இலையை பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் அதை அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப அற்புதமான தீபம். இந்த மாதிரி நிறைய சூட்சமாக நான் சேனலை சொல்ல போகிறேன். இந்த Uru Manthrigam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.